ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக முன்னிலை வகிப்பதாக மக்கள் ஆய்வு நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் குறித்த கருத்து கணிப்பு முடிவுகளை அந்த நிறுவனத்தினர் வெளியிட்டனர். அதன்படி திமுக ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் பெற்று முன்னிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்கடுத்ததாக வாக்களிக்க விருப்பமில்லை என பதினேழு புள்ளி ஆறு சதவீதம் பேர் கூறியதாகவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினாறு புள்ளி ஏழு சதவீதம் பேர் ஆதரவளித்ததாகவும் மக்கள் ஆய்வு நிறுவனத்தினர் தெரிவித்தனர். பெரியார் குறித்த விமர்சன மோதல்கள் வாக்காளர்களிடம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானை வெளியேற்ற வலியுறுத்தி மே பதினேழு இயக்கத்தினர் தேர்தல் நடத்தும் அலுவலரின் அலுவலகம் முன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ் தேசிய கூட்டணி வேட்பாளர் வெண்ணிலாவுடன் வந்த அவர்கள் வன்முறையை தூண்டும் விதமாக பேசி வரும் சீமானை ஈரோட்டிலிருந்து வெளியேற்றுவதுடன் அவருடைய வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். அவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.